வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் LISTENING SKILLS என்ற ஒரு முக்கியமான வாழ்வியல் புத்தி குறித்து பேச இருக்கிறோம். நம்மோடு உரையாட இருப்பவர் டாக்டர் ஆனந்தகுமார் IAS அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
LISTENING SKILLS, இன்றைய மாணவர்கள் கேட்பதை விட பேசுவது அதிகமாக இருக்குன்னு சில ஆசிரியர்கள் புகார் கூறுவது உண்டு. அந்த LISTENING SKILLS வாழ்க்கையில் எந்த அளவு முக்கியம், வகுப்பறையில் மட்டுமல்ல வாழ்க்கையிலும், அதை பற்றி சொல்லுங்க.
சார், திருக்குறளில் திருவள்ளுவர் மிகச்சிறப்பாக எவ்வளோ செல்வங்கள் இருக்கிறது, ஆனால் அந்த செல்வங்களிலெல்லாம் மிகச்சிறந்த செல்வம் அப்படின்னு ஒரு செல்வத்தை தான் சொல்லியிருக்காரு. அப்படின்னா அப்போ அது என்ன செல்வமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாய் செல்வத்தையோ கண் செல்வத்தையோ சொல்லாமல் செவி செல்வம்னு சொல்லியிருக்காரு. அப்போ நிச்சயமாக அதே மாதிரி கடவுள் வந்து இரண்டு காதுகளை கொடுத்து விட்டு ஒரு வாயை தான் கொடுத்திருக்கிறார் என்று சொல்வார்கள். கேள்வி ஞானம் என்று ஒன்று இருக்கிறது, கர்ண பரம்பரை வழக்கு என்று வேற ஒரு சொல்லியிருக்கிறது. அனைத்து வேதங்கள், பல்வேறு விதமான அறிவியல் பூர்வமான தகவல்கள், அறிவு சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே சொல்லி கேட்டு அப்படியே பரவி வந்திருந்தவை தான். மருத்துவ குறிப்புகள் இவையெல்லாம். ஸோ அந்த அளவுக்கு வாழ்க்கையை வந்து உயிர் வாழ்வதற்கும் இறந்து போவதற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை தீர்மானிக்கின்ற விஷயமாக கேள்வி செல்வம் என்று சொல்கின்ற கவனிக்கின்ற பண்பு இருக்கின்றது. ஒரு நல்ல கவனிக்கின்ற ஒருத்தரால் மட்டும்தான் நல்ல அறிவாளியாக வர முடியும். அவ்வளவு ஏன் இவ்வளவு பரீட்சைகளில் இவ்வளவு பாடங்களில் நாம் வெற்றி பெறுகின்றோம் என்றால் அதற்கு அடிப்படையானது வகுப்பறையில் ஆசிரியர் சொல்வதை கவனித்து குறித்து வைத்துக் கொள்வது. எந்த மாதிரியான கவனம் என்ற போது எனக்கு உடனே என்னுடைய நண்பர் யுவராஜ் IAS, அவர் இப்போ ஆந்திராவில் இருக்காரு. அவருடைய நோட்ஸ்லாம் வந்து அவர் ப்ரொஃபஸர் வந்து இருமுனார்னா அவர் இருமுனார் அப்படின்ற இடத்துலையும் குறித்து வச்சிருப்பார். அதே மாதிரி சில வகுப்புகளில் ஒரு 7ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது எங்கள் பள்ளியில் வந்து முதல்ல வந்து ஒரு கவிதை பற்றி பேசுகிறார் ஒரு ஆசிரியர். அந்த சமயத்தில் அந்த ஆசிரியர் வந்து ஒரு கவிதை சொல்றார். ஒரு மாணவன் வந்து ஒரு பொண்ணுக்கு லவ் லெட்டர் எழுதி கொடுக்குறான். அந்த பொண்ணு வந்து அதை கிழிச்சு அவன் மூஞ்சிலே வீசிடுது. இதை வந்து அந்த மாணவன் ஒரு கவிதையாக எழுதுகிறார். காற்றுக்காக ஜன்னலை திறந்தேன், காற்றே ஜன்னலை மூடிவிட்டதே அப்படின்ட்டு. அப்போ கேட்டது இன்னைக்கு நம்ம அந்த கவிதை சொல்லும் பொழுதும் அந்த அந்த சூழ்நிலையும் அந்த ஆசிரியரும் நம் மனதில் வந்து நிற்கின்றார். அப்போ அந்த அளவுல கேட்டு பதிவான விவரங்களை நம்ம திருப்பி எழுத முடிகிறது. அதுக்கு அவசியமானது அந்த தருணத்தில் அந்த நேரத்தில் அதை சொல்ல வேண்டும். நிறைய பேர் கேட்கும் பொழுதே அடுத்து என்ன பேசுறதுன்னு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பேரை கூட ஒரு 15 நிமிஷத்துக்கு ஒரு தடவை உங்கள் பேர் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நல்ல கவனத்தோடு இருப்பதுக்கு நல்ல ஒருங்கிணைந்த ஒரு நம்பிக்கை இருக்கின்ற அனைவருமே அந்த நேரத்தை யாரையாவது ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு யாராவது நினைச்சாங்கன்னா அவங்களை கவனிச்சா மிகப்பெரிய மரியாதை.
இவ்வளோ முக்கியத்துவமான ஒரு பண்பு வந்து இந்த தலைமுறை மாணவர்களுக்கு குறைவாக இருப்பதாக பொதுவாக ஒரு விமர்சனம் இருக்குது. அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது?
இந்த பிரச்சனை என்னன்னா, இப்போ கவனிக்கிறதை விட செயல்படுவது முக்கியமானது என்கின்ற கால சூழ்நிலைக்கு நம்ம வந்துட்டோம். அதுக்கு ஒரு ஜென் கதை ஒன்று இருக்கு. ஒருத்தர் வந்து ஒரு பெரிய வில்லாளி ஆகணும்னு விருப்பப்படுறாரு. அதுக்கு வந்து ஒரு வில் வித்தையை தேர்ந்த ஒருத்தரை போய் பார்க்குறாரு. அவர்கிட்ட சொல்கிறாங்க, அவர் வந்து வில் வித்தை சொல்லித்தர்றாரு. சொல்லி தந்தவர் அவர்கிட்ட கேட்குறாரு, சார் நான் இந்த மாதிரி வில் வித்தையெல்லாம் இல்லை, இந்த உலகத்தில் மிகச்சிறந்த நம்பர் 1 வில்லாளியாக வரணும்னு. அப்படியானா அவர் நீ இவரை தான் பார்க்கணும்னு அவர் ஒரு பேரை சொல்கிறாரு. அவர்கிட்ட போகிறாரு. அவர் சொல்கிறாரு, தம்பி நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து என்கிட்ட ஸ்டூடெண்ட் ஆகணும்னாலே குவாலிஃபிகேஷன் இருக்குது, நீங்கள் கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும் அப்படின்றாரு. என்ன சார் கவனிக்கணும்? அதாவது இந்த நெசவு செய்யும்பொழுது இந்த நாடா போகுது இல்லைங்களா குறுக்க, அது போகிறத ஃபுல்லாக பார்க்க முடியணும் உங்களால் தனியாக அப்படின்ட்டு. அவ்வளோ மூமெண்ட் அது கவனித்து பொறுமையாக, அதாவது ப்ரூஸ்லி வந்து கராத்தே ஃபைட் பண்ணும்போது அவர் எல்லாமே ஸ்லோ மோஷனில் தெரியும், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுறது அவருக்கு மட்டும் ஸ்லோவாக தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இவர் பண்ணி அந்த ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடுது. திருப்பி ஒரு வருஷம் கழித்து போகும்போது அவர் சொல்கிறாரு, இது மட்டும் பத்தாதுங்க, இன்னொன்று கூர்மையான இது வேணும். எப்படிப்பட்ட கூர்மைனா, ஒரு விண்டோ ஜன்னலில் வந்து ஒரு புல் நுனியில் இருக்கிற ஒரு பனித்துளியை வெகு தூரத்துலேருந்து பார்க்கக்கூடிய கூர்மை வரணும். அதுக்கு ஒரு வருஷம் ஆயிடுது. இந்த 2 வருஷம் கழித்து திரும்பி வந்து அவர் பயிற்சி எடுத்துக்கிறாரு. கதை நீளமானது சுருக்கிறேன். அவர் பயிற்சி எடுத்து சிறந்த வில்லாளி ஆனப்புறம் உலகில் சிறந்த வில்லாளி ஆகணும்னா இன்னும் ஒரு ஆள் குறுக்கு இருக்காருன்ட்டு அவர் குருவையே போட்டு தாக்கணும்ன்ட்டு முடிவு பண்ணி அம்பு எடுத்து குரு நோக்கி விட்டுறாரு. குரு அவருக்கே குரு ஆனதுனால அவர் வந்து ஒரு சின்ன ஒரு மர துண்டு எடுத்து அப்படி தட்டி விட்டுறாரு அந்த அம்பை. இங்கே வாடான்னு பிடிச்சிறாரு. என்ன சார் அப்படின்னா, ஏன்டா அந்த மாதிரி பண்ண, என்னையே காலி பண்ணுற? உடனே இல்லை சார் நான் தான் நம்பர் 1 வரணும்னு நினச்சேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு. இருந்தாலும் நீ என்னையே கொண்டிருந்தீனாலும் இன்னொருத்தர் இருக்கிறாரு பெரிய வில்லாளி அப்படின்றாரு. சார் அவரை சொல்லவே இல்லையா? இல்லை அவரை சாதாரணமாக பார்க்கவே முடியாது, இப்போ உனக்கு டைம் வந்துச்சு வான்னு கூப்பிட்டு போறாரு. அவரு கிட்ட போனால் அவர்கிட்ட வில்லும் இல்லை அம்பும் இல்லை, நீங்கள் தான் பெரிய வில்லாளின்னு சொல்கிறாங்களே அப்படின்றாங்க. அப்படியா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வில்வத்தையை காட்டுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மலையோட உச்சிக்கு கூப்பிட்டு போறாரு. அந்த உச்சியில வந்து மிக மிகச்சிறிய இடம் தான் இருக்கு. அந்த உயரத்துலேருந்து கீழே பார்க்கும்போது தலை நடுங்குது, அவர் மிரண்டு போயிடுறாரு. இப்போ வந்து உங்களோட வில் வித்தையை காட்டுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் வில்லையும் எடுக்க முடியல, அம்பையும் எடுக்க முடியல. இங்கெல்லாம் நின்னாலே போதும்பா. அதனால வாழ்க்கையில மிகச்சிறந்த வித்தை அல்லது வில் வித்தை என்பதுக்கு வில்லும் அம்பும் இல்லாமல் இருப்பதுதான். Highest form of activity is inactivity. எதுவும் செய்யாமல் இருப்பது வந்து மிக உயர்ந்த ஜென் தத்துவத்தை குறிக்கிறது. எதையாவது செய்து கொண்டே இருப்பதில் வெற்றி வருவதில்லை அப்படின்ற தெளிவு ஒருத்தருக்கு வந்த பிறகுதான் இன்னொன்று கூடவும் இன்னொன்றும் இருக்கும். எதிரில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதரிடத்திலும் என்னை விட சிறந்த திறமை ஏதாவது ஒன்று இருக்கும். உடனே நம்ம லிஸ்ட் என்ன போடுவோம்னா, எதிரில் இருக்கிற ஆள்னா நான் அவனோட அதிக மார்க் வாங்கியிருக்கேன், அவனோட அதிகமான வேகமாக ஓடக்கூடியவன், தன்னுடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸாக பார்த்து மற்றவங்களை இக்னோர் பண்ணக்கூடியது சாதாரணமான விஷயம். ஆனால் மற்றவர்களிடத்தில் இருக்கின்ற வாலி மாதிரி, ராமாயணத்தில் வருகின்ற வாலி மாதிரி 50% திறமையை அவரிடத்திலிருந்து எடுத்துக்கொள்கின்றவர்கள் வெற்றிசாலிகளாக வருவார்கள். செயலற்ற தன்மை, வாயார் கிணறு கெட்டார் போல வாய் பேசி பேயானார் கின்பம் உண்டோ ஐயா பராபரமே, இது ஆனந்த களிப்பு என்கின்ற பாடலிலே தாயுமானவர் சொல்கின்றார். ஆக வாய் பேசி கொண்டிருப்பது மட்டும் பேயானவர்களுக்குத்தான் அது வாய்ப்பாக மாறிவிடுகிறது. அமைதியாக கவனிப்பதற்கு இன்ஆக்டிவிட்டி முக்கியம். அமைதியில் மிகுந்த ஆற்றல் அமைந்துள்ளது என்கின்றவர்களால் மட்டுமே மற்றவர்களிடத்திலிருந்து அதை சேகரித்துக் கொள்ள முடியும். எல்லாம் அறிந்தவர்கள் யாரும் இல்லை, கற்றது கையளவு. நம்மிடத்திலே இவரை அனுப்பியிருப்பது அவரிடத்திலே ஏதாவது ஒன்றை நாம் கற்றுக்கொள்வதற்காகத்தான் என்று நினைக்கிறவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். கற்றுக்கொள்கிறவர்களிடத்திலே நிச்சயமாக கவனிக்கின்ற திறமை இருக்கும்.
ஒரு உயர்வான மதிப்பெண் பற்றி எல்லாருக்குமே கனவு இருக்கும். அதை அச்சீவ் பண்ணோன்னா அட்லீஸ்ட் இன்று வந்து இந்த ஆசிரியர்கிட்டருந்து என்ன எடுத்துக்கிறேன் அப்படி ஒரு இலக்கோட ரிலேட் பண்ணி ஒரு நல்ல தகவல்களை சொன்னீங்க சார். குறிப்பாக மாணவர்கள் வகுப்பறையில் தங்களுடைய LISTENING SKILLS அதிகரித்துக் கொள்வதற்கு நீங்கள் சொல்லக்கூடிய உத்திகள் என்ன?
வகுப்பறையில் மாணவர்கள் தன்னுடைய கவனத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் தயவு செய்து வகுப்பறைக்குள் வாருங்கள். சார் என்ன சார் வகுப்பறைக்குள்ளே தான் வருகிறேன், அங்கு தான் இருக்கிறேன் என்று நீங்கள் எளிமையாக சொல்லிவிடலாம். வகுப்பறையில் இருப்பவர்கள் எல்லாம் வகுப்பறையில் இருப்பதில்லை. சில பேர் சினிமா தேட்டரில் இருப்பாங்க, சில பேர் அவங்களுக்கு பிடிச்ச இடங்கள்ல உலவி கொண்டிருப்பார்கள்.
எக்ஸாக்ட்.
அவருடைய எண்ணம் எங்கேயாவது இருக்கும். எண்ணம் இருப்பது தான் முக்கியமானது. அதுக்கு என்ன செய்வது? தன்னுடைய கவனத்தை, அதுதான் ஃபோக்கஸ் என்கின்ற புத்தகத்திலே டேனியல் கோல்மேன் எழுதியிருப்பார். ஃபோக்கஸ் பண்ணுறதுன்றது தன்னுடைய, அதாவது சூரிய கதிர்கள் தான் உதாரணமாக சொல்வார்கள். அந்த அளவுக்கு கவனத்தை வந்து அந்த ஆசிரியரிடத்திலே கொண்டு வருவதற்கு 3 டிப்ஸ் கொடுக்கலாம். IAS பயிற்சியிலையும் அதை பயன்படுத்துகிறார்கள். வகுப்பறைக்கு போகும் முன்பே படித்து விட்டு செல்ல வேண்டும். அந்த பாடத்தினுடைய பிஜியன் ஹோல் என்று ஒவ்வொரு மாணவருக்கும் இப்போ A08ன்றது என்னோட நம்பர் இன்னும் ஞாபகம் இருக்குது. ஸோ அந்த நம்பரில் பிஜியன் ஹோலில் பேர் எழுதியிருக்கோம். அதில் வந்து அந்த வாரத்துக்கான மெட்டீரியல், நான் படிக்க வேண்டிய மெட்டீரியல், எந்த வகுப்புக்கு எதை படிக்கணுன்றது போட்டிருப்பாங்க. இங்கே தான் புக்கு நம்மகிட்டே இருக்கே. ஸோ ஃபிசிக்ஸில் இந்த பாடம் எடுக்க போகிறாங்கன்னா அதை குறித்து முழுசாக படிக்கலைன்னா கூட பெண்டுலம், தனி ஊசல், அல்லது Einstein's relativity, E equal MC square, அல்லது வேற ஏதாவது அலை கொள்கை, அல்லது ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி, பாட்னி, அந்த பாடல் அந்த பகுதியை பற்றி கொஞ்சம் ஐடியாவோட போனால் ஒரு அஸ்திவாரம் போட்ட பில்டிங் மாதிரி நம்மகிட்ட கவனிக்க முடியும். இரண்டாவது வந்து அதில் அடுத்த கட்டத்துக்கு போய் அதில் சில கேள்விகள் தயாரிச்சுட்டு போகணும். மூன்றாவது வந்து அந்த புத்தகத்தில் இருக்கின்ற கேள்விகளை தவிர அடுத்த கேள்விகள், அதை தொடர்ந்து என்ன வரலாம், அதுக்கு முன்னாடி என்ன வந்திருக்கலாம், இது தொடர்பாக மற்ற பாடங்களிலே வேற ஏதாவது ஒரு கோரிலேஷன். இப்போ சமீபத்திலே அலெக்சாண்டர்னுடைய படையெடுப்பை பற்றி படித்து கொண்டிருந்தேன். அப்போ வந்து யானைப்படை வந்து அவர்கிட்ட இல்லை, போரஸ் வந்து புருஷோத்தமன் வந்து ஜீலம் நதிக்கரையில போராடினார் போது யானைகள் இங்கிருந்து சவுத் இந்தியாவிலிருந்து தான் போயிருக்கணும், யானைகள் ஆப்கானிஸ்தானத்தில் எப்படி வந்திருக்கின்றன என்றெல்லாம் படித்து கொண்டிருந்தோம். ஸோ இந்த மாதிரியான யானைகளை பற்றி பேச்சை டேம் என்று சொல்வார்கள். பேச்சை டேம் என்றால் ஸ்கின், பேச்சை என்றால் திக். ஸோ அந்த மாதிரி தொடர்புள்ள விவரங்களை நாம் உள்ளே வைத்திருந்தால் ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி நம்மால் கவனிக்க முடியும். அதற்கு பதிலாக தொடர்பற்ற விவரங்களை வைத்திருப்பதனால் தான் நாம் வேறு திசையிலே நாம் திசை மாறி சென்று விடுகின்றோம்.
அருமை சார். சார் வந்து நிறைய பயனுள்ள தகவல்களை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், இருப்பதிலே மிகப்பெரிய செல்வம் கேள்வித்திறன், லிசனிங் ஸ்கில் அப்படிங்கிறத சொன்னாங்க. இன்னும் முக்கியமாக வகுப்பறையில் மாணவர்கள் கவனிப்பதற்கு ஏற்கனவே ஒரு தயாரிப்புடன் இருப்பதும், கேள்விகளுடன் இருப்பதும், இன்னொன்று வகுப்பறையில் அமர்ந்து கொண்டே வேறு உலகத்துக்கு சென்று விடாமல் முழு ஃபோக்கஸோடு இருப்பது, இந்த மாதிரி நிறைய உத்திகளை சொல்லியிருக்கிறாங்க. இந்த உத்திகளை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி சார், வணக்கம் சார்.